அமைதியான ஒரு ராஜ்யத்தில் கோகுல் என்ற ஒரு தானிய வியாபாரி வாழ்ந்து வந்தார். அவர் நேர்மையானவராகவும் மரியாதைக்குரியவராகவும் இருந்தார். ஒரு நாள் மீனா என்ற ஏழை விதவை அரிசி வாங்க வந்தாள். கோகுலிடம் தன்னிடம் இருந்த கடைசி நாணயங்களை கொடுத்தாள். ஆனால் கோகுல் இதயத்தில் ஆசை கிசுகிசுத்தது. கோகுல் ரகசியமாக பையிலிருந்து ஒரு கைப்பிடி அரிசியை எடுத்து அவளுக்கு கொடுத்தான். ஆனால் அவள் கொடுத்த நாணயத்திற்கு ஈடான அரிசி இல்லை. மீனா கோகுல் மீதான நம்பிக்கையால் அதை கவனிக்கவில்லை. அன்றிரவு கோகுலுக்கு தூங்க முடியவில்லை. விழும் அரிசியின் சத்தம் அவன் காதுகளில் எதிரொலித்தது. நான் கொடுத்தது சிறிய அளவு அரிசி, அதைதான் யாரும் பார்க்கவில்லையே என்று தனக்குள் சொல்லிக் கொண்டான். ஆனால் அவன் இதயம் மீண்டும் கிசுகிசுத்தது. மறுநாள் காலை கோகுல் மீனாவின் குடிசைக்குச் சென்று அவளுக்கு ஒரு முழு அரிசி மூட்டையை கொடுத்தான். கோகுல் மெதுவாக, நேற்று நான் ஒரு தவறு செய்துவிட்டேன். என் இதயம் நான் நேர்மையற்றவனாக ஆகிவிட்டேன் என்று கூறியது. அது என்னை இரவு முழுவதும் தூங்கவிடவில்லை என்று கூறி மன்னிப்பு கேட்டான். கண்களில் கண்ணீருடன் மீனா அவனை ஆசீர்வதித்தாள். அன்று அவன் இதயம் மீண்டும் லேசாகிவிட்டதால் முகத்தில் புன்னகையுடன் வீடு திரும்பினான். கெடுவல்யான் என்ப தறிகதன் நெஞ்சம் நடுவொரீஇ அல்ல செயின். தன் நெஞ்சம் நீதியை விட்டுவிட்டு அநீதி செய்ய எண்ணினால் அதுவேதான் கெட்டுப்போவதற்கான அறிகுறிகளாகும் என்பதை கோகுலின் மனம் அவனுக்கு நினைவுபடுத்தி மீண்டும் அவனை தர்மத்தின் வழியில் நடக்க உதவியது.